சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, டெல்லி மேலிடம் கொடுத்த ட்விஸ்டில் எடப்பாடி பழனிசாமி இஞ்சை பிடித்த உள்ளார். அதிர்ச்சி தகவலைத்தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது டெல்லி பயணத்தை வந்து பாதிலேயே முடித்துட்டு சென்னை திரும்பியிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே. எதுக்காக டெல்லி போயிருக்காரு, ஏன் டெல்லி போகாம பாதியிலேயே திரும்பி வந்திருக்காரு அப்படின்றத முழுசா பார்க்க போறோம். அதாவது சென்னை அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளராக வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி பிரதமர் மோடி நடத்திய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்தனுக்கான பிரிவு உபசார விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டது. அது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்குமே வந்து இந்த அழைப்பு வந்து விடுக்கப்பட்டிருக்கு. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் பயணமாக கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு இரவே வந்து டெல்லி அசோகா ஹோட்டல்ல வந்து நடந்த ஜனாதிபதி பிரிவு உபசார நிகழ்ச்சியில விருந்து நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டிருக்காரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு முக்கிய நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது ஆஹ் நம்ம அமித்ஷா அவர்களுக்கு வந்து வாயிலேயே அல்வா கொடுத்திருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு பதிலடியும் கொடுக்கிற வகையில எடப்பாடி பழனிசாமிய அந்த உபச்சார விருந்து நிகழ்ச்சியில வந்து எடப்பாடி பழனிசாமிய ஒரு மனுஷனா கூடவே மதிக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அது போக மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வரைக்கும் டெல்லியில தங்கி புதிய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள திரௌபதி முர்முவின் பதவியேற்பு விழாவில கலந்து கொள்வதாகவும் திட்டமிட்டிருந்திருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி டெல்லியில தங்கி இருக்கும் நாட்கள்ல பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அதாவது மந்திரி அமித்ஷா ஆகியோரை சந்திக்கவும் வந்து திட்டமிட்டு இருக்காரு. ஆனா மோடி அமித்ஷாவை சந்திக்கிற திட்டம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு செல்லுபடியாகல அப்படின்றதான் சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அரசியல்ல ஒரு அனாதையாகவும் அரசியல் ஒரு கத்துக்குட்டியாக எடப்பாடி பழனிசாமி மட்டுமே இது வரைக்கும் மட்டுமே இருக்காரு. ஆனா அந்த அரசியல்ல என்ன இருக்குன்றத இன்னும் வரைக்குமே கத்துக்கல அப்படின்றதான் இந்த நியூஸ்ல நம்ம சொல்ல வர்றது. அதே போல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை மதிக்கல, ஒரு நாயை கூட மதிச்சு சோறு போட்டிருப்பாரு அமித்ஷா அவர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமிய மதிக்கவே இல்லை அப்படின்றதான் இந்த நிகழ்வுல நடந்துகிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய செய்தியா இருக்கு. ஸோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.